நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி, குரோதி வருடம் மாசி மாதம் 16ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? கரிநாள். யாரை வழிபடலாம்? மகாலட்சுமி வழிபாடு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். இன்று யாருக்கெல்லாம் திடீர் தனவரவுகள் உண்டாகும் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். தேடி வந்தவர்களுக்கு நன்மைகளை செய்வீர்கள். பழைய பிரச்சனை ஒன்று முடிவுக்கு வரும். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, சகோதரரால் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தவர்களின் சந்திப்புகள் ஏற்படும். பாதியில் நின்ற பணியை செய்து முடிப்பீர்கள். திடீர் வரவுகள் மூலம் கையிருப்புகள் மேம்படும். மிதுன ராசி அன்பர்களே, எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் உண்டாகும். உயர்கல்வியில் இருந்து வந்த தடைகள் குறையும். புதுமையான செயல்களில் ஆர்வம் ஏற்படும். கடகராசி அன்பர்களே, திட்டமிட்ட பணிகளில் தாமதம் உண்டாகும். தொழில் ரீதியான புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். உத்தியோக ரீதியான மறைமுக எதிர்ப்புகளை சமாளிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் வழியில் அனுசரித்து செல்லவும். சிம்ம ராசி அன்பர்களே, மனதில் புதுவிதமான ஆசைகள் உருவாகும். தவறிப்போன சில பொருட்கள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். நண்பர்களுடன் வெளியூர் பயணங்கள் சென்று வருவீர்கள். வெளியூரில் இருந்து புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, எடுத்துச் செல்லும் உடைமைகளில் கவனம் வேண்டும். வியாபார பணிகளில் வசதிகள் அதிகரிக்கும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். துலாம் ராசி அன்பர்களே, சில நுணுக்கமான விஷயங்களை அறிந்து கொள்வீர்கள். உறவு வழியில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் குறையும். புதிய வாகனம் மீதான ஆர்வங்கள் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் அனுபவம் மேம்படும். விருச்சக ராசி அன்பர்களே, உயர்கல்வியில் தெளிவுகள் உண்டாகும். தாயின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். சுபகாரியம் கைகூடுவதற்கான சூழல்கள் தோன்றும். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகமாகும்.
தனுசு ராசி அன்பர்களே, கடன் விஷயத்தில் சிந்தித்து செயல்படவும். தள்ளிப்போன காரியங்கள் சில முடியும். மறைமுகமான திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். மகர ராசி அன்பர்களே, எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டாகும். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். மனக்குழப்பம் நீங்கி மகிழ்ச்சி ஏற்படும். சவாலான சில சூழலை எதிர்கொள்ள வேண்டி வரும். கும்பராசி அன்பர்களே, முன்கோபத்தை குறைத்து கொள்ளவும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படவும். வியாபாரத்தில் சில பாடங்களை கற்றுக்கொள்வீர்கள். குடும்பத்தில் மற்றவர்களுடன் அனுசரித்து செல்லவும். மீனராசி அன்பர்களே, பணிகளில் எதிர்பாராத சில திருப்பங்கள் உண்டாகும். அரசு பணிகளில் ஆதாயம் உண்டாகும். தொழில் நிமித்தமான நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும்.